மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு யோசித்து செய்யக்கூடியவங்க யார்கிட்ட எப்படி பேசினா எந்த விஷயத்த சாதிக்கலான்னு யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படிப்பட்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு நாற்பது வயசுல ராஜயோகம் ஆயுசுக்கும் கடனே இருக்காது வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா கண்டிப்பாக நடக்கப் போகுதுங்க வாங்க அதைப் பத்தி தெரிஞ்சுக்கலாம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை மறைச்சிப்பாங்க தன்னோட வாழ்க்கைங்கிறது தனக்கானது மட்டும் இல்லை தன் சார்ந்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலேயும் கவனமாக இருப்பாங்க எவ்வளவு கடினமான வாழ்க்கையாக இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டு நான் கூட கஷ்டப்பட்டுக்கிறேன்ப்பா நான் சுகமாக நினச்சி என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது வரக்கூடாதுங்கிறதுல மீனம் புத்திசாலியாக இருப்பாங்க அதே மாதிரி ஆறாவது அறிவை அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவங்க நடுநிலை தவறாம செயல்படக்கூடியவங்க கூடியவங்க ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல நியாயம் எந்த பக்கம் இருக்கு தப்பு எந்த பக்கம் இருக்குன்னு ரெண்டு பக்கவுமே பார்த்தா நடுநிலையா நின்று அதை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாதையை உருவாக்கி செயல்படக்கூடியவங்க முன்னாடி சொன்னது தான் தனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சா போதும்னு மீனம் நினச்சிருந்தாக்க மீனம் என்னைக்கோ ஜெயிச்சிருப்பாங்க இவங்களுக்கு சூதுவாது தெரியாது தான் ஆனால் சூதுவாது கள்ளம் கபடம் இருக்கிறவங்கள ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுப்பாங்களே தவிர்த்து அவங்கள யாருன்னு அடையாளப்படுத்த மாட்டாங்க ஏன் நீ தப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க மனசு நோகிற மாதிரி ஒரு நாளும் பேச மாட்டாங்க பிடிக்கலன்னா ஒதுங்கி வந்துருவாங்க இதுதான் மீனம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கறதுக்காக தான் எந்த ஒரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து செய்வாங்க அப்படிப்பட்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோங்க குரு பெயர்ச்சி மே மாதம் தொடங்கு தொடங்குது மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு ரிஷபராசிலேருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு மிதுன ராசிக்கு வர குரு பகவான் என்னென்ன பலன்களை தரப்போகிறாருன்னு தான் பார்க்க போகிறோம் எல்லாருக்கும் அதாவது குரு வந்தாலே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க அதனால தான் குரு பலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா ஒரு குழந்தைன்னா குருபலம் வந்தாச்சா எதுவா இருந்தாலும் குருபலம் இருந்தாதான் அது நடக்கும் ஒரு விஷயம் என்னன்னா சனி நினைச்சா ஒரு தொழில உண்டாக்கி தருவாரு ராகு இது நினைச்சா வாழ்க்கையில முன்னேற்றத்தை தருவாரு ஆனா குரு நினைச்சா மட்டும்தான் உலகத்தை உருவாக்குவாரு குருவினோட பலம் அதுங்க குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவார் அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால நிறைய நல்ல விஷயங்கள் போகுது மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுது நிறைய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாக எல்லாருக்குமே நன்மைகளை தாங்க தரப்போகுது அந்த வகையில் மீன ராசிக்காரங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்களை தரப்போகுது அதுக்கு முன்னாடி மீன ராசிக்காரங்க உங்களுடைய ராசி அதிபதி குருன்னு சொல்லிட்டேன் ஸோ இவரை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கிறது தான் நியாயம் ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்களும் உங்களோட அதிபதியை வணங்குறது சிறப்புங்க குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவூ சாஷா பரபிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக ஓம் குரு பகவானே போற்றி போற்றி உங்களுடைய அதிபதி குரு பகவானா இருக்கார் இல்லைங்களா இவர் இருக்கக்கூடிய இடத்துல சகல தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு மலரும் இப்ப எல்லா ராசிக்காரர்களுமே எதிர்பார்க்கறது ஒண்ணுதாங்க நம்ம ஜாதகத்தில் குரு எப்ப பயிற்சி ஆகிறாரு அவர நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் தான் ஆகவே சனீஸ்வர பகவானை பார்த்தோம்னா அச்சுச்சோ இவர் நம்ம ஜாதகத்துல வரவே கூடாது அப்படியே வந்தாலும் ஏதாவது ஒரு டம்மியான இடத்துல உட்காந்துடணும் இவரால் எந்த ஒரு பாதிப்புமே நமக்கு வரக்கூடாதுன்னு நினைப்போம் இல்லையா ஸோ சனீஸ்வர பகவானுக்கு அப்படியே நேர்மறையாக நல்லது செய்யக்கூடியவர் இவர் தான் நீங்கள் நல்லவங்களோ கிட்டவங்களோ இவர் உங்கள் ராசியில் வந்துட்டால் உங்களுக்கு நல்லது தான் செய்ய வைப்பாருங்க நீங்கள் தப்பாக இருந்தாலும் உங்களை நல்ல வகையில் மாற்றி வச்சிருவார் அதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு இப்படிப்பட்ட குருவை வணங்கி மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து உருவாகுதுங்க இந்த குரு பயிற்சினால் நிறைய ராஜயோகங்கள்லாம் உங்களுக்கு உருவாக போகுது இந்த ராஜயோகங்களினால மீன ராசிக்காரர்கள் உள்ளவங்களுக்கு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமாக கிடைக்க போகுதுங்க ஆல்ரெடி வந்து எப்போவுமே எந்த ஒரு நிலைமையிலையும் யார்கிட்டையோ கை கட்டி நிற்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க இல்லையா அந்த தன்னம்பிக்கை தான் அது வழக்கத்தை விட அதிகமாக இருக்குங்க எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் உங்களை நம்பி வேலை பார்க்க போகிறீங்க ஆளுமை திறனும் மேம்பட போகுது நிறைய பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க அதுலேயும் பணத்தோடு சேர்த்து வெற்றிகளையும் குவிக்க போகிறீங்க பணியிடங்களில் சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க அதே மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும் குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இது எல்லாத்துக்கும் மேல நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள உங்க வேலையை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க சமுதாயத்திலையும் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகமாக கிடைக்க போகுதுங்க நிறைய பணத்தை சேமிக்க முடியும் அதே மாதிரி இந்த குரு பயிற்சி பலன் அப்படிங்கிறது உங்கள் வேலையிலையும் சரிங்க வணிகத்திலையும் சரி தொழிலையும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்ல வேலை பார்க்கறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை வாய்ப்பெல்லாம் இல்லைங்க கட்டாயமாக கிடைக்கும் அதே மாதிரி உங்கள் பணியிடங்களில் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிட போகிறீங்க சதா நேரமும் ஏதாவது ஒரு யோசனை எங்கேயாச்சும் போகிறது வர்றது அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் இப்படியே இருந்த நீங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாகி குடும்பத்தார் கூட ஆன்மீக சுற்றுலா பயணம் போயிட்டு வருவீங்க ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க குடும்பத்தார் கூட நிறைய நேரத்தை செலவழிச்சு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை தெரிஞ்சுக்க போறீங்க அதை தீர்த்து வைக்கவும் போறீங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையுமே செய்து கொடுத்து அவங்களை சந்தோஷமா வச்சுக்க போறீங்க எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க நீங்களும் நிறைய சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய கூடிய வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி நிதி ரீதியா வந்து சிறப்பாக இருக்குங்க ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படுங்க உங்களுடைய வருமானத்துக்கான புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அந்த அளவுக்கு இது சாதகம் தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தோட ஆதரவை பெறதுனால உங்களுக்கு தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகி ஓடிடுவாங்க வெளிநாட்டு பயணங்கள்ல மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு வெளிநாட்டுக்கு வந்து பார்த்தா படிப்புக்கு போறேன் தொழில் பண்ண போறேன் இல்லை இன்ப சுற்றுலா போயிட்டு வர என்ன நினைச்சு போறீங்களோ அது உங்களுக்கு கை கூடி வருங்க அதே மாதிரி தொழில்லையும் சரி வணிகத்துலேயும் சரி நிறைய இடங்களுக்கு விரிவாக்கம் செய்ய போகிறீங்க அதே மாதிரி எதிர்காலத்திற்கு லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்படுவீங்க வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் நீண்ட கால கடின உழைப்புக்கான முழு பலன்கள் இப்போ கிடைக்கும் இத்தனை நாளாக அட போப்பா மாடு மாதிரி உழைக்கிறேன் நாய் மாதிரி வளைகிறேன் எதுக்குன்னு ஒரு ரூபா கூட பணம் வேண்டாம் அதுக்கான அங்கீகாரம் கூட இல்லையேன்னு நினச்சவங்களுக்கு கூட அதற்கான முழு பலனும் இப்போ கிடைக்கும் கிடைக்க போகுது உங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேற போகுது ஒட்டுமொத்தமா மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இருட்டறையில இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லையா ஆனால் இனி அதிர்ஷ்ட வாழ்க்கை பிரகாசிக்க போகுதுங்க பணக்காரராக கூடிய யோகம் இருக்கு ஒவ்வொரு வேலையிலும் வெற்றி கிடைக்கும் உறவுக்காரங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் மேம்பட போகுது வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வீங்க தாயுடனான உறவும் சிறப்பாக இருக்க போகுது புதுசாக வீடு வாங்கிறது வீடு கற்றது வண்டி வாகனம் வாங்குறது இந்த மாதிரி மாதிரியான வசதிகள் எல்லாமே பெருகப்போகுது போகுது சொத்து சேர்க்கை இருக்கு வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் நிறைய உதவிகள் செய்வீங்க அது போலவே தொழிலையும் சரி பங்கு சந்தையிலையும் சரி ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளில் இப்ப நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நல்ல செய்திகள் பெறக்கூடும் பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும் வேலையில இருக்கவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சுக்க போறீங்க அதே போல குடும்பத்துல மதிப்பு மரியாதையும் உயருது சமுதாயத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகமாகுது குறிப்பா இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுல குறை வச்சாலும் பண விஷயத்துல குறைவே இருக்காதுங்க செல்வம் பெறுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க போறீங்க இந்த மாதிரி உங்களுடைய பணம் எங்கேயாவது வெளியில் மாட்டிக்கிட்டு இருந்தால் ஏதாவது தொழிலில் போட்டோ இல்லை யாருக்காவது கொடுத்தோ மாட்டிகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த சிக்கிய பணத்தை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தொழிலில் பொறுத்த வரைக்கும் நல்ல திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுதுங்க இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுடைய பல நாள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகி கொடுக்க போகுது இதுதான் அதெல்லாம் அப்படின்னா கிடையாதுங்க எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைக்கும் இப்ப இந்த குறு உங்களுக்கு வரக்கூடிய எல்லா நல்ல விஷயமே வீடு தேடி வரப்போகுதுங்க வண்டி வாகனம் வாங்குறது சொத்து சேர்க்கிறதுக்கு எல்லாமே ஒரு அமைப்பா இருக்குது இந்த குரு பயிற்சினால் நிதிநிலையிலும் நல்ல முன்னேற்றம் வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குங்க உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் அது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆகட்டும் இல்லை மலையளவு பிரச்சனைகள் ஆகட்டும் ஒட்டு வந்து திடம் தெரியாத உங்களோட விடுதலை கொடுத்துட்டு போக போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கிறத நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க திருவண்ணாமலையால் வீடு கை இருக்கக்கூடிய அண்ணாமலையார வழிபாடு செஞ்சு அதே மாதிரி ஒரு பௌர்ணமி கூட தவறாமல் கிரிவலம் போயிட்டு வாங்க உடல் ஊனமுற்றவர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பணமாகவோ பொருளாகவோ உதவி பண்ணிங்க அப்படின்னா நிறைய பலன் கிடைக்கும் பலாமர கன்றுகளை நட்டு பராமரிக்கிறதுனால அவங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க நீடித்த புகழ் நிலைத்த செல்வம் நிறைவான மனநிம்மதி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு வாழ போறீங்க நீங்க கண்ட கனவு எல்லாமே பழிக்க போகுது மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க வளமுடன்